திமுக அமைச்சரவையே கூண்டோடு காலியாகும் வகையில் நாளுக்கு நாள் ஒவ்வொரு அமைச்சராக அமலாக்கத்துறையிடம் ஆதாரத்துடன் சிக்கி வருகின்றனர் தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு திமுக ஆட்சியில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக பதவி வகித்தவர் இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து பதினொன்று வரை வருமானத்திற்கு மீறிய சொத்து சேர்த்ததாக பெரியசாமி அவரது மனைவி மகன்கள் மற்றும் உறவினர்கள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்திருந்தது இந்த வழக்கு இரண்டாயிரத்து பனிரெண்டில் திண்டுக்கல் நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்ட போதிலும் சென்னை உயர்நீதிமன்றம் அதை ரத்து செய்து மீண்டும் விசாரிக்க உத்தரவிட்டது தற்போது இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது மேலும் ஆகஸ்ட் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று விசாரணைக்கு வர உள்ளது இந்நிலையில் தான் இரண்டாயிரத்து ஐந்து ஆகஸ்ட் பதினாறு அன்று அதிகாலை ஆறு மணி முதல் திண்டுக்கல் மாவட்டம் கோவிந்தாபுரம் துரைராஜ் நகரில் உள்ள பெரிய அமலாக்கத்துறை சோதனையை தொடங்கியது சென்னையில் பசுமை வழிச்சாலையில் உள்ள அமைச்சரின் அரசு பங்களா அவரது மகன் செந்தில்குமார் வீடு மகள் இந்திராணியின் வீடு மற்றும் இளைய மகன் பிரபுவுக்கு சொந்தமான இருளப்பன் நூற்பாலை ஆகிய இடங்களில் சோதனைகள் நடைபெற்றன சோதனையின் போது பெரியசாமியின் மனைவி சுசிலாவிடம் மற்றும் அவரிடம் தனியாக மூன்று மணி நேர விசாரணை நடைபெற்றது சென்னை எம்எல்ஏ விடுதியில் செந்தில்குமாரின் அறை பூட்டப்பட்டிருந்ததால் சட்டமன்ற செயலாளர் சாவி கொண்டு வந்து திறந்த பின்னர் சோதனை நடைபெற்றது இந்த சோதனைகள் முக்கிய ஆவணங்கள் ஜெராக்ஸ் இயந்திரங்கள் மூலம் நகல் எடுக்கப்பட்டதுடன் சிபியு பிரிண்டர் உள்ளிட்ட டிஜிட்டல் சாதனங்களும் கைப்பற்றப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன அதே நேரத்தில் அமைச்சரின் மகள் இந்திராணியின் வீட்டில்தான் அதிக அளவில் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட பதினேழு மணி நேரம் இந்திராணியின் வீட்டில் சோதனை நடைபெற்ற நிலையில் இரண்டு பைகள் சூட்கேஸ் மூலம் பல்வேறு ஆவணங்கள் அமலாக்கத்துறையினரால் கைப்பற்றி எடுத்துச் செல்லப்பட்டதாக தகவல்கள் உள்ளது